ஹலோ எவ்ரிஒன், நீங்கள் நிம்மதி இல்லாமல் இருக்கீங்களா? யாரோ ஒருத்தர் உங்களை வாழ்க்கையில் உங்களுக்கு எதிராக செய்த சில காரியங்கள் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தினது நிமித்தமாக நீங்கள் வந்து அவங்களுக்கு தீமை செய்யும்படியாக அவங்கள பின்தொடர்ந்துக்கிட்டே இருக்கீங்களா? அவங்க செய்த தீமைக்கு அவங்களுக்கு ஏதாவது அதே தீமையை நான் அவங்களுக்கு செய்வேன், அந்த வலி என்னது அப்படின்றது அவங்களுக்கு நான் தெரியப்படுத்துவேன் அப்படின்னு அப்படின்னா தான் நான் நிம்மதி ஆவேன் அப்படின்ற ஒரு எண்ணத்தோட அவங்கள பின்தொடர்ந்துக்கிட்டே இருக்கீங்களா? நான் பழி வாங்குவேன் அப்படின்ட்டு நீங்கள் தொடர்ந்துக்கிட்டே இருக்கீங்களா? ரோமர் பன்னிரெண்டாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, பழி வாங்குதல் எனக்குரியது, நானே பதில் செய்வேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்று எழுதியிருக்கிறபடியால் நீங்கள் பழி வாங்காமல் கோபாக்கினைக்கு இடம் கொடுங்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. நீங்கள் யாரையும் பழி வாங்காதீங்க, அதற்கு மாறாக கர்த்தருடைய கோபாக்கினைக்கு அவங்கள கோபாக்கினை அவங்க மேலே வரும்படியாக அதை கர்த்தருக்கு இடம் கொடுங்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. நீங்களே அதை வந்து பழி வாங்கும்படியாக முற்பட்டு அதுக்கான தீமையான காரியங்களை யோசிச்சுக்கிட்டே அவங்கள பின்தொடர்ந்துக்கிட்டே நீங்கள் வந்து திரு நீங்கள் பழி வாங்கிட்டு இருக்காதீங்க. அது பழி வாங்கினா தான் நான் நிம்மதியாக இருப்பேன் அப்படின்னு என்றைக்குமே நினைக்காதீங்க. அப்படி முற்படும்போது நம்ம நிம்மதியாக ஆக மாட்டோம். அதுக்கு பதிலாக நீங்கள் யாரை பழி வாங்குறீங்களோ அது அவங்களுக்கும் கோபத்தை ஏற்படுத்தும். அந்த கோபத்து நிமித்தமாக அவங்க திரும்ப உங்களை பழி வாங்குவாங்க. இது வந்து ஒரு சுழற்சியாக போய்கிட்டே இருக்கும். நிறைய பேரோட வாழ்க்கையில் அவங்க வாழ்க்கை பூரா பழி வாங்கிக்கிட்டே இருக்கிறதுக்கே அதுக்கு திட்டம் தீட்டி அதை செயல்படுத்திட்டு இருக்கிறதுலே அவங்க வாழ்க்கை முடிஞ்சு போயிடும். இன்னும் நிறைய பேர் வாழ்க்கையில் அது அவங்களுடைய பரம்பரையும் தொடரும், அவங்களுடைய சந்ததியும் அதே தான் பண்ணிகிட்டு இருப்பாங்க. இப்படியே அவங்க வாழ்க்கையின் முன்னேற்றம் எல்லாமே தடைப்பட்டு போயிடும். அவங்க வாழ்க்கையில் நன்மையானது செய்யவே மறந்துடுவாங்க. அவங்களுக்கே தெரியாது ஒரு காலகட்டத்தில் நம்ம எல்லாமே தீமையானது தான் யோசிச்சுக்கிட்டே இருக்கோம், தீமையை தான் செஞ்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்றது அவங்களே தெரியாமல் செஞ்சுக்கிட்டு போயிட்டே இருப்பாங்க. ரவுடிசம் பண்ணுறது, தேவையில்லாத பழி வாங்கிட்டு இருக்குது. இது ரவுடிசம் பண்ணுறவங்களுக்கு மட்டும் இல்லை, எல்லா எல்லாருக்குமே இந்த ஒரு கோபம், இந்த ஒரு குணம் இருந்துட்டு தான் இருக்குது. நம்ம இதை விட்டு வெளியே வரும்போது மட்டும்தான் அந்த காரியங்களை நம்ம தொடராமல் இருப்போம். யாராவது ஏதாவது சொல்லிட்டா, நம்மளை ஹர்ட் பண்ணிட்டா, திருப்பி அவங்களுக்கு அந்த வலி என்னன்றது தெரியப்படுத்தணும்னு அவங்கள ஹர்ட் பண்ணும்படியாக ஏதாவது சொல்லியே ஆகணும் அப்படின்னு அது பின்தொடர்றது, பழி வாங்குறது. அது மாதிரி யாராவது சில த காரியங்களை நம்மளுக்கு எதிராக பண்ணிட்டா அவங்களுக்கு எதிராக அவங்களுக்கு அதே இதை நான் பழி வாங்குவேன், அதே செய்வேன், அப்போ தான் நான் நிம்மதி அடைவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள பின்தொடர்ந்து அதை செய்கிறது. இப்படியே அதை ப்ராக்டிஸ் பண்ண பண்ண நம்மளுக்குள்ள என்ன காரியம்தான் நம்ம பழகிட்டே இருப்போம்னா தீமை தான் நம்ம பழகிட்டே இருப்போமே தவிர நன்மை செய்கிறதையே நம்ம மறந்துடுவோம். தீமை தான் நம்ம தொடர்ந்துக்கிட்டே இருக்குமே தவிர நன்மையான காரியங்கள் எதுவுமே நம்ம தொடராது. அதனால் நீங்கள் வந்து இப்படிப்பட்டதான ஒரு எண்ணத்தோடையும் இல்லைன்னா சிலர் உங்களுக்கு எதிராக செயல்பட்டது உங்கள் வாழ்க்கையை ஒருவேளை மிகப்பெரிய அளவிலே பாதித்திருக்கலாம். பாதித்திருந்தாலும் நீங்கள் அதுக்கு பதில் செய்யும்படியாக நீங்கள் வந்து அந்த கோபத்தோடே பழி வாங்கும்படியாக நீங்கள் அதை தொடர்ந்து செயல்பட்டுக்கிட்டே இருக்காமல் நீங்கள் அதிலிருந்து வெளியே வாங்க. அதை கர்த்தருடைய கரத்தில் விட்டுருங்க. கர்த்தர் நியாயம் செய்யும்படியாக அதை கடவுளுடைய கரத்தில் விட்டுக்கிட்டு நீங்கள் நன்மை செய்கிறவர்களாக, நீங்கள் நல்ல காரியங்களை செயல்படுத்துகிறவர்களாக, கர்த்தருடைய அன்பை வெளிப்படுத்துகிறவர்களாக நீங்கள் இருங்க. யோசேப்புடைய வாழ்க்கையிலையும் அதே தான். அவருடைய சொந்த சகோதரர்களே அவருக்கு எதிராக செயல்பட்ட போதும் யோசேப்பு பல ஆண்டுகள் கழித்து அந்த சொந்த சகோதரர்கள் தனக்கிட்ட வரும்போது அவர் பழி வாங்காமல், அந்த நேரத்தில் அவர் எகிப்தின் அதிபதியாக இருந்தார். ஆனாலும் அவர் வந்து பழி வாங்காமல் அந்த சகோதரர்களுக்கு சகோதரர்களை ஆதரிப்பவராகவும் நேசி நேசித்து அவர்களை காப்பாற்றுகிறவராகவும் தான் இருந்தார். அது மாதிரி தாவீதும் அப்படிதான். அவரை துரத்திக்கிட்டே கொலை செய்யும்படியாக துரத்திக்கிட்டே இருந்த சவுல் இருந்தால் கூட சவுலை ஒன்று ரெண்டு தடவை கடவுள் தாவீதுடைய கையிலே ஒப்பு கொடுத்தார். ஆனாலும் நான் பழி வாங்க மாட்டேன், நான் பொல்லாப்பு செய்ய மாட்டேன், கர்த்தர் உமக்கும் எனக்கும் நடுவாக நின்று நியாயம் செய்யட்டும் அப்படின்னு சொல்லிட்டு கர்த்தருடைய கரத்திலே அந்த நியாயத்தை கொடுத்துட்டு அவர் வந்து தீமை செய்யாதபடிக்கு அவரை விலக்கி காத்து கொள்வார். அது மாதிரி ஒரு டைம் ஒன்று சாமுவேல் இருபத்தி ஐந்தாம் அதிகாரத்திலே ஒரு சம்பவம் சொல்லப்பட்டிருக்கும். தாவீது வனாந்திரத்தில் இருக்கும்போது நாபால் வந்து ஒரு பெரிய செல்வந்தன். அப்போ அவ ஒரு டைம் நாபாலுக்கும் நாபாலுடைய வேலைக்காரருக்கு இவங்க தாவீதும் தாவீதுடைய மனிதர்களும் நிறைய உதவிகள் செய்திருப்பாங்க. ஓ இவங்களுக்கும் தாவீதுக்கும் அவருடைய ஆட்களுக்கும் உணவு எல்லாம் தேவைப்படும் போது அப்போ உடனே தாவீது சொ சொல்லுவார், நாபால் கிட்ட சில வாலிபர்களை அனுப்புவார், இவர்களுக்கு உணவு பொருட்கள் வாங்கிட்டு வரும்படியா, நம்ம ஏற்கனவே செஞ்சுருக்கோம், அவன் நல்லதான் செய்வார் திருப்பி அப்படின்னு சொல்லிட்டு நம்பி அனுப்புவார். ஆனால் நாபால் என்ன பண்ணுவார்னா, இவ அந்த இவர் அனுப்பின மனிதர்களை பரியாசம் பண்ணி தாவீது யாரு, ஈசாயின் மகன் யாரு, நான் எதுக்கு உங்களுக்கு உதவி செய்யணும் அப்படின்னு அவங்கள பரியாசம் பண்ணி ஒரு உதவி செய்யாமல் அனுப்பிடுவார். இது வந்து இந்த ம மனிதர்கள் வந்து தாவீதுக்கிட்ட இதை சொல்லும்போது தாவீதுக்கு உச்சக்கட்ட கோபம் வரும். அப்போ உடனே நான் நன்மை செய்தேன், அவனும் எனக்கு தீமை செய்தான் அப்படின்னு சொல்லிட்டு நாபாலுக்கு எதிராக இவர் நானூறு போர் சேவர்களை ரெடி பண்ணி அவனுக்கு எதிராக போவார். அப்போ இதை கேள்விப்பட்ட நாபாலின் மனைவி அபிகாயில் என்ன பண்ணுவாங்கன்னா, தாவீதும் அவரோடு இருக்கிறவங்களுக்கும் வேண்டிய எல்லா உணவுப் பொருட்கள் தேவையான எல்லாவற்றையும் கொண்டு வந்து வழியிலே தாவீதை சந்தித்து, நீங்கள் என்னுடைய கணவருக்கு எதிராக நீங்கள் வர எதுவும் பண்ணாதீங்க, அவர் செய்தது தவறு தான், இதெல்லாம் நீங்கள் வாங்கிக்கோங்க, உங்களுக்காக நான் கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவ தன்மையாக பணிவாக பேசுவாள். பேசி அதில் சமாதானமாக ஆவாங்க. அப்போ தாவீத அவ அவ அவள்கிட்ட சொல்லுவா, நீ என்ன ரத்தம் சிந்துதலுக்கும் என்னை வந்து பழி வாங்குதலுக்கும் நீ என்ன தடை பண்ணினா கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பாராக அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சமாதானமாக தாவீது அந்த நாபாலுக்கு எதிராக எதுவும் செய்யாதபடி, பொல்லாப்பு செய்யாதபடி தாவீது திரும்பி தாவீதும் அவருடைய மனிதர்களும் திரும்பிடுவாங்க. நாபாலின் மனைவி அபிகாயில் திருப்பி அவ வீட்டுக்கு போகும்போது நாபால் வந்து பெரிய விருந்தெல்லாம் வச்சு குடிச்சு வெறிச்சு இருந்துட்டுருப்பான். அப்போ உடனே அவன் இந்த தகவலை நாபால்கிட்ட சொல்லாமல் மறுநாள் நாபால் வந்து இந்த குடி வெறியெல்லாம் தெளிந்த பிறகு அவன்கிட்ட சொல்லுவாள், தாவீது அவனுக்கு எதிராக வந்ததையும் பொல்லாப்பு செய்யாதபடி அவ பேசி தாவீது பேசி தாவீதுகிட்ட பேசி பேசினதையும் குறித்து அவ சொல்லுவாள். அதை கேட்டுட்டு இருக்கும்போது நாபாலின் இருதயம் கல்லாகி இருதயம் அவனுக்குள்ளே செத்து அவன் கல்லை போல் ஆயிடுவான். கர்த்தர் அவன் பொல்லாப்பு பண்ணனால, கர்த்தர் அவனை வாதித்ததுனால அவன் வந்து பத்து நாளைக்குள்ளாலே அவன் இறந்துருவான். இந்த செய்தியை வந்து தாவீது கேள்விப்படும்போது அப்போதான் நாபாலுக்கு எதிராக நான் பொல்லாப்பு செய்யாதபடி கர்த்தர் என்னை காத்து கொண்டார் அப்படின்னு கடவுளுக்கு நன்றி சொல்லுவான். தாவீது அவனுக்கு எதிராக தீமை செய்யாத போது பழி வாங்காமல் அதை கட கடவுளுடைய கரத்திலே விட்ட போது கர்த்தர் அதுக்கான நியாயத்தை செய்தார். ஆனால் பழி வாங்கா பழி வாங்குறதுக்காக எத்தனைப்பட்ட தாவீது தன்னுடைய எண்ணத்திலிருந்து அவர் அந்த கோபத்திலிருந்து அவர் வெளியே வந்தார். நம்மளுடைய வாழ்க்கையிலையும் ஒருவேளை நீங்கள் யாராவது செய்த தீமை உங்கள் வாழ்க்கையே பாதித்தது நிமித்தமாக அவங்களுக்கு பதிலடி கொடுக்கணுன்ற ஒரு எண்ணத்தோடயே நீங்கள் ஓடிட்டுருக்கீங்கன்னா இந்த நாள்லையும் அதை விட்டுருங்க. அதை கர்த்தருடைய கரத்தில் விட்டுருங்க. கர்த்தர் நியாயம் தீர்க்கும்படியாக, கர்த்தர் அதிலே நியாயம் செய்யும்படியாக கடவுளுடைய கரத்திலே அதை விட்டுருங்க. நீங்கள் நன்மையை செய்ய நாடுங்க, நல்ல காரியங்களை பின்தொடருங்க. தீமைக்கு தீமை செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து தீமையே தொடர்ந்து போகாதீங்க. அது உங்களுடைய நிம்மதியும் அழிச்சிரும், உங்களை சுற்றி இருக்கிறவங்களுடைய நிம்மதியும் அழிச்சிரும், உங்களுடைய முன்னேற்றத்தையும் தடைப்படுத்தும், உங்கள் குடும்ப முன்னேற்றத்தையும் அது தடைப்படும் தடைப்படுத்தும். அதனால் நீங்கள் தீமையை தொடர்ந்து போயிட்டுருக்காம உங்கள் வாழ்க்கையில் நன்மையை செய்ய நாடுங்க, நன்மையே பின்தொடருங்க. நீங்கள் நன்மையான காரியங்களை தொடர்ந்து போ செய்யும்போது நன்மையான காரியங்கள் உங்களை பின்தொடரும். சில எனக்கு இது நிம்மதி, எனக்கு அது தலையில் அதே தான் ஓடிட்டே இருக்குது, என்னோட எனக்கு வந்து வேறு எந்த செயலுமே செய்ய என்னால் முடியாமல் இருக்குது அப்படின்னு நீங்கள் சொல்லிட்டு இருந்தீங்கனாலும் இந்த காரியத்தை கர்த்தர் பார்த்து கொள்வார் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நிம்மதியாக வேறு உங்கள் கவனத்தை வேறு இடத்துல கொண்டுட்டு போங்க. அதே சுற்றி சுற்றியே இருக்காதீங்க. சிலர் உங்களை துட்டின அவதூறை பேசின அவதூறு பரப்பின காரியங்கள் கூட உங்கள் வாழ்க்கையிலே மிகுந்த கவலையும் மிகுந்த பாதிப்பையும் ஒருவேளை ஏற்படுத்தி இருக்கலாம். அதுக்கு பதிலாக நீங்களும் அவங்களுக்கு பழி அவங்களுக்கு பழி வாங்குவேன் அப்படின்ட்டு சில இது செயல்களில் நீங்கள் இறங்காதீங்க. அது கர்த்தருடைய கரத்தில் நீங்கள் விட்டுட்டு நீங்கள் நன்மையானவைகளை செய்ய நாடுங்க. நீங்கள் நல்லவங்களா வாழுங்க. அது கர்த்தர் ஏற்ற நாட்களிலே அதற்கான நியாயத்தை செய்வார் என்று நம்புங்க. கர்த்தர் செய்வார். நீங்கள் அதுக்கு பழி வாங்க முற்படாதீங்க. அதனால தான் அதுதான் இந்த வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. பழி வாங்குதல் எனக்குரியது, நானே பதில் செய்வேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. அதனால் கடவுள் பதில் செய்யும்படியாக நீங்கள் க கர்த்தருக்கு இடம் கொடுங்க. நீங்கள் வந்து பழி வாங் வாங்குறதுக்காக தீமையான காரியங்களை நீங்கள் செ செஞ்சுக்கிட்டே இருக்காதீங்க. அது உங்களுடைய வாழ்க்கையில் உங்களையும் அது அழிச்சிரும், உங்கள் நிம்மதியையும் அது கெடுத்துரும்.